வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி இன்றைக்கு சர்வதேச அரங்கில் கண்டனங்களையும் அவர் மீதான எச்சரிக்கைகள் என்பதும் வந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவினுடைய பிரதமர் மோடிக்கு எதிராக உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள், ஜனநாயகவாதிகள், மக்கள் பிரதிநிதிகள் என எல்லோரும் கண்டித்து ஒரு கண்டன அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். ஐநா சபை தலையிட வேண்டும், அதை விட முக்கியமானது ஐரோப்பிய பாராளுமன்றம் இதில் தலையிட வேண்டும், கண்டிக்க வேண்டும், தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும், மோடியிடமிருந்து இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என இன்றைக்கு சர்வதேச குரல் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது என்பதுதான் சர்வதேச தலைப்பு செய்தியாக இந்தியாவை மோடி தவறான காரணத்திற்காக காரியத்திற்காக இன்றைக்கு மாற்றி இருக்கிறார் என்கிற ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு, அதனுடைய விஷயங்கள் என்ன அறிக்கையை விடப்பட்டிருக்கிறது, மோடியை கண்டித்து எந்தெந்த பக்கங்களில் இருந்தெல்லாம் இன்றைக்கு சர்வதேச பத்திரிகைகள், ஊடகங்கள் தலையங்கம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்களை, அதனுடைய தரவுகளை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உலகம் முழுக்க மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவர்கள் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருந்தோம். ரொம்ப முக்கியமாக யூகே, யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்தும் சரி, அதே போல் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளிலிருந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களாக இருக்கக்கூடிய சிலர் ஒரு பெரிய கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த கடிதம் சர்வதேச அரங்கில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும், இன்னும் சொல்ல போனால் இந்தியாவோடு நீங்கள் பொருளாதார உறவுகள் உள்ளிட்டவற்றிலும் கூட தடை செய்வதோ அல்லது அதில் வந்து குறைச்சிக்கிறதோ, இதனை இவர் தொடர்வார்னா மோடி ஒரு இந்து ராஷ்டிராவாக இந்துவா அந்த நாட்டை இந்தியாவை மாற்றுவார் என்று சொன்னால் அதை எதிர்க்க வேண்டிய குரல் நம்முடைய குரலாக இருக்க வேண்டும் என்கிற கடிதம் வந்திருக்கிறது. இந்த ப்ரெஸ் ரிலீஸை பார்த்துட்டு இருக்கிறோம். Joint international parliament statement parliamentary statement on concerns regarding human rights violation in India. இந்தியாவில் நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக கூட்டு நாடாளுமன்றவாதிகளினுடைய அறிக்கை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். We the undersigned members of democratically elected parliamentary bodies around the world come together with deep concern about ongoing and serious human right violations in India. We look with anguish at the deteriorating situation in the country's people. இன்றைக்கு மக்கள் இந்தியாவில் மிகப்பெரிய ஜனநாயக மீறல்களுக்கு, மனித உரிமை மீறல்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுக்க இருந்த நாங்கள் இதை கவனத்தோடும் கரிசனத்தோடும் அக்கறையோடும் அதே நேரத்தில் ஒரு ஆற்றாமை பரிதவிப்போட நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய விஷயம் எதனால வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல வந்து சிஏஏ, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று கொண்டு வந்தாங்க. யுனைடெட் நேஷன், ஐநா சபை அதை கண்டிக்கிறது. அது வந்து டிஸ்கிரிமினேட்டரி, அது வந்து மக்களை பாகுபடுத்தக்கூடிய, பிளவுபடுத்தக்கூடிய, அவர்களின் மீது தீண்டாமை போன்ற விஷயங்கள், தீண்டாமை இந்த இடத்துல நம்ம மீன் பண்ணுறது உரிமைக்கு எதிராக அவர்களை விலக்குவது அப்படிங்கிற இடத்துல வரும். சர்வதேச ஏதிலியர்களாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி இடம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடியவர்களுக்கான உரிமைகள் சட்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் இது பெரிய பாதிப்பு அப்படின்னு ஐக்கிய நாடுகள் மன்றம் இதை கண்டித்திருக்கிறது. And violation of international human right commitments, சர்வதேச அரங்கில் மனித உரிமைக்காக எல்லா நாடுகளும் கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய அந்த சட்டங்கள் அதனுடைய இது இருக்கு இல்லையா, இதுக்கு எதிரானதாக சிஏஏ இருக்கிறது என்று ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் மன்றம் கண்டித்திருக்கிறது. அதை மீறி மோடி கொண்டு வந்தார் ஒன்று. ரெண்டாவது, சமீபத்தில் யுனைடெட் நேஷன்ஸோட special rapporteur on minority issues அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன சொன்னாங்க, கூடுதலாக சொன்னது that this could lead to the biggest exercise in statelessness since the Second World War அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதாவது இரண்டாவது உலகப் போருக்கு பின்பாக நாடுகளை இழந்து பல இடங்களுக்கு குடிபெயர்ந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களின் மீது ஒரு அரசு நிகழ்த்தக்கூடிய மிகப்பெரிய அவர்களுடைய உரிமை மீறலாக, தாக்குதலாக இது மாறும் என்று சமீபத்தில் ஐக்கிய நாடுகள் மன்றம் மைனாரிட்டிஸ் ரைட்ஸ் குறித்து பேசும் பொழுது, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் குறித்து பேசும்போது உலகம் முழுக்க அது குறித்த இடத்துல இந்த கடுமையான வார்த்தைகளை பதிவு செய்திருக்கிறார்கள். ரெண்டாம் உலக போருக்கு பிறகு சிறுபான்மையினரை குறிவைத்து தாக்குவது, அவர்கள் மீதான அந்த நிலையின் மீது உரிமைகளுக்கு எதிராக செயல்படுவது என்பது மிகப்பெரிய அளவில் நடப்பது இதுவாக மாறிப்போகும். சிஏஏக்கு அடுத்தபடியாக இவங்க மற்றதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அப்படி மாறிவிடும் என்கிற எச்சரிக்கையை அவர்கள் விடுத்திருந்தார்கள். இந்த சூழலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்தியாவில் விஷயம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சமீபத்தில் ஆன்டி கன்வர்ஷன் லா, மதம் மாறுவதற்கான தடை சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கவு ஸ்லாட்டர் லா, பசுமாடுகளை வெட்டுவதற்கு தடை அப்படிங்கிற மாதிரி அதற்கு எதிரான சட்டங்களை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். Alarmed by the Early Warning Project's twenty twenty three report which places India as eight most at risk country for mass atrocities against religious minorities out of the one sixty two nations assessed. இது வந்து ரொம்ப முக்கியமானது. சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிடப்படுகிறது. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, உலகம் முழுக்க எல்லா நாடுகளிலுமே ஏதோ ஒரு வகையில் பெரும்பான்மைவாதம் அப்படிங்கிறது அல்லது அது ஏதோ ஒரு வகையில் வரும். அது மொழி ரீதியாக இருக்கலாம் அல்லது இன ரீதியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வெளிநாடுகளெல்லாம் போகும்போது ரேசிசம் அப்படிங்கிறது சில ப பல வளர்ந்த நாடுகளில் நம்ம பார்க்க முடியும். மனிதனுடைய பூர்வ குடிகள் நாங்கள் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இங்கே நம்ம இந்தியன் இதை எடுத்துக்கிட்டோம்னா ஜாதிங்கிறது ஒரு தனி இதாக இருக்கும், இனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், மதம் சார்ந்து அப்படின்னுட்டு கூடுதலாக இப்படி எல்லாமும் இருக்கும் இல்லையா. இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில் மைனாரிட்டிஸ், சிறுபான்மையினருக்கு எதிரான ஆபத்துகள் எப்போது வேண்டுமானாலும் நடப்பதற்கான வாய்ப்பு, அதாவது அது ஒரு கட்டத்துக்கு அடுத்தடுத்து அடுத்து அடுத்து போய் ஃபைனலாக எங்கே போகும் அப்படின்னா இனப்படுகொலையாக இலங்கையில் நிகழ்த்தப்பட்டதை போல் அது போய் முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இப்படி சிறுபான்மையினருக்கு எதிரான உரிமை மீறல்ங்கிற நாடுகளை நம்ம எடுத்து பார்க்கும்போது மொத்தம் நூற்றி அறுபத்தி ரெண்டு நாட்டில் ஆய்வெடுத்தா அதில் எட்டாவது இடத்துல டாப் எயிட்டில் இந்தியா இருக்கிறது. மிக மிக பேரபாயத்தில் இருக்கிறது. இஸ்லாமியர்களின் மீது அவ்வளவு கொடுமையான சூழல். குறிப்பாக மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜகவினுடைய கடந்த பத்தாண்டுகளில் அவர்கள் குறிவைத்து திட்டமிடப்பட்டு வேட்டையாடப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சர்வதேச அரங்கில் ஐக்கிய நாடுகள் அவையினுடைய அந்த ஸ்பெஷல் ராப்போர்ட்டர்ஸ் ரேப்பர்ட்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து மைனாரிட்டி இஷ்யூ சம்பந்தமாக ஒரு அறிக்கையையே சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்தியா மிக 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 அபாயகரமான நாடாக மைனாரிட்டிகளுக்கு எதிராக, சிறுபான்மை சமூக மக்களுக்கு எதிராக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அப்போவே அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இதை இந்த அறிக்கையில அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா extra judicial destruction of business, homes, churches, mosques and other religious sites by vigilante group and government entities. நம்ம யோகி ஆதித்யநாத் இருக்கார் இல்லையா, அவருடைய புகழ் தான் இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் அவை வரைக்கும், அதை தாண்டி யூரோப்பியன் பார்லிமெண்ட் வரைக்கும் போயிருக்கு. எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா இந்த புல்டோசரை வச்சு கொண்டு போய் வீட்டை இடிக்கிறது. இன்னைக்கு யாராக இருந்தாலும் அதை நாங்கள் செய்வோம் என்கிற இடத்திற்கு பாஜக வந்திருக்கிறது. இதனுடைய ரெப்ளிகாவை எலெக்ஷனுக்கு முன்னாடி சிவராஜ் சிங் சௌஹான் ஆட்சி செய்த மத்திய பிரதேசத்திலும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இஷ்யூஸ் கிளம்பிச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் அங்கே மாமாஜி அப்படின்னு கூப்பிடுவாங்க, இங்கே யோகிஜி இருக்கிறாப்புல, அது எல்லாத்துக்கும் மேலே பெரிய ஒரு மோடிஜி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படியான விஷயங்கள், அதாவது வீடுகள் இடிக்கப்படுகிறது, பள்ளிக்கூடங்கள் இடிக்கப்படுகிறது. இப்போ தெலங்கானாவில் போய் ஒரு ஸ்கூலுக்கு எதிர்க்க நின்றுட்டு அவ்வளோ தகராறு பண்ணாங்க. I think ஒரு கிறிஸ்டின் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் நினைக்கிறேன். அங்கே போய் சங்கிகள் அந்த ஸ்கூலை உடைக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ண வீடியோக்கள் வைரல் ஆச்சு. வேட்பாளர் நிற்கிற அம்மா மாஸ்கை பார்த்து அம்பு விடுறாங்களாம், அம்பு அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டினாங்க. பாஜகவினுடைய வேட்பாளர் இங்கே அவங்க தெலங்கானாவில் அதே வேலையை பண்ணாங்க. இந்த மாதிரி இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. புல்டோசரை வச்சு இவங்க அடித்து இடிக்கிறது அப்படிங்கிறத பல நேரங்களில் அரசே அதை ஒரு தண்டனை போல நடத்துகிறது. அதை விட முக்கியம் அவங்களா வந்து நாட்டாம பண்ணுற மாதிரி இப்போ யார் யாரோ கிளம்பி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதை விட மிக முக்கியமானது அடுத்த பாயிண்ட்டு யூஏபிஏ என்கிற சட்டம், அதாவது தேச பாதுகாப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நாட்டுக்கு எதிரான செயலில் ஈடுபடுவதற்கு முன்பாகவே உங்களை கைது செய்வது அல்லது தொடர்பாக கைது செய்வது ஊப்பா சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சட்டத்தை குறிப்பிட்டுட்டு பலரும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யார்? சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் திரு சஞ்சீவ் பட் அவர்கள், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் உமர் காலித், அதே போல் குல்ஃபிஷா ஃபாத்திமா போன்றவர்கள், இன்னும் எண்ணில் அடங்காதவர்கள் ஒழுங்காக ட்ரையலே நடக்காமல் வழக்கு விசாரணை நடத்தப்படாமல் சிறைக்குள் இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றங்கள் அவர்களுக்கு என்ன செய்தது? என்ன பாதுகாப்பை அவர்களுக்கு சமமான வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று அரசமைப்பு சட்டம் சொன்னதை நிறைவேற்ற வேண்டிய நீதிமன்றங்கள் ஏன் மௌனம் காக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்படி யார் யாரெல்லாம் வேண்டாமோ அவங்களெல்லாம் பிடிச்சி கைது பண்ணி உள்ளே போடுறது, வெளியில் பெயிலே கொடுக்க முடியாது. அப்படி தேசிய பாதுகாப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று பாய்ச்சுவீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உண்மையிலேயே கன்சர்னாக இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
தனிநபர்களினுடைய தனி உரிமை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மனித சமூகத்துக்கு எதிரானது, குறிப்பாக முஸ்லீம் மைனாரிட்டிஸ்க்கு இது நடந்து கொண்டிருக்கிறது. தலித்ஸ் அண்ட் ஆதிவாசிஸ் அவங்களுடைய எதிரான இன்றைக்கு நிகழக்கூடிய வன்முறைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். Crack down of farmers protest, விவசாயிகளுடைய போராட்டத்தை இவர்கள் எந்த அளவிற்கு ஒடுக்குகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஊடகங்களுடைய குரல் வலை நெரிக்கப்படுகிறது. டெமோக்ராட்டிக் ப்ராக்டிஸே இல்லாமல் இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பல ரிப்போர்ட்ஸை யார் யாரெல்லாம் வெளியிட்டார்கள் அப்படின்னா உலகம் முழுக்க இயங்கக்கூடிய என்ஜிஓஸாக இருக்கக்கூடிய பல அமைப்புகள் வாலண்டியர் பண்ணி பல டேட்டாஸோட வெளியிட்டாங்க. உதாரணத்துக்கு Human Rights Watch, Amnesty International, Varieties of Democratic Institute, Freedom House, Reporters Without Borders, யூஎஸோட department of state, அதே போல் Panel of International Independent Experts and United Nation Human Rights Council, ஐநா மன்றத்திலேருந்து அமெரிக்காவிலேருந்து அத்தனை பேரும் இதில் வந்து இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் பலரும் கூட செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் யூரோப்பியன் பார்லிமெண்ட்டும் சரி, ஐக்கிய நாடுகளுடைய ஸ்பெஷல் ராப்போர்ட்டர்ஸும் சரி, இவங்களும் வெளிப்படையாகவே அழைத்திருந்தார்கள் இந்து மெஜாரிட்டேரியனிசத்தை வளர்ப்பதற்காக, இந்து பெரும்பான்மைவாதத்தை, இந்துத்துவ பெரும்பான்மைவாதத்தை வளர்ப்பதற்காகவும், சிறுபான்மை மக்களின் மீது அதே போல் ஊடகங்களின் மீது பொது சமூகத்தின் மீது கேள்வி கேட்கிறவர்களை ஒடுக்குவது குறித்து சமீபத்தில் அறிக்கைகளே வந்து விடப்பட்டிருந்தது. அதை நம்ம முழுமையாக வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இந்தியாவை குறிப்பாக எலெக்ஷன்ஸ் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சமமான தேர்தல் நடக்க வேண்டும் என்றால் இது ஒடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். Apparent lack of disapproval, silent acquiescence and direct endorsement of these egregious human act right violation by the Indian leadership, including Prime Minister Modi, raises significant and indicates a several undermining of India's secular constitution and its democratic foundation. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் அதை வழங்கி இருக்கக்கூடிய அந்த மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எதிராக இன்றைக்கு மோடி சர்வ பெரிய ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். அவர்தான் எல்லாமும், அவர்கிட்ட தான் எல்லா அதிகாரமும் என்று ஆடிக்கொண்டிருப்பதை அமைதியாக வேடிக்கை பார்ப்பது, அதற்கு கண்டனம் எழுப்பாமல் இருப்பது என்பது பொது சமூகம் செய்யும் என்றால் அது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கே இன்றைக்கு ஆபத்தாக முடியக்கூடிய இடம் வந்திருக்கிறது. இந்தியாவுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் மீது மதிப்பு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒருங்கிணைந்து ஒரே குரலில் இன்றைக்கு நிற்கிறோம். இந்தியாவினுடைய ஜனநாயக பண்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும். சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு மரியாதையோடு அங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் நடத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு தனிநபரினுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல வித்தவுட் பயஸ் டுவர்ட்ஸ், அவர்களுடைய ம மதம் குறித்தோ, இனம் குறித்தோ, ஜாதி குறித்தோ, பொருளாதார நிலை குறித்தோ இது எதுக்காகவும் அவர்களுக்கு கூடுதல் சிறப்பு கொடுக்காமல், அதாவது அதன் அதன் அடிப்படையில் அவர்கள் ஒடுக்கப்படாமல், அதற்கு மாறாக எந்த விதமான அச்சமும் இல்லாமல் அவர்கள் தேர்தல் ப்ராசஸ்ல இருந்து அரசியல்ல இருந்து அத்தனை விஷயத்தையும் செய்வதற்கான அந்த அத்தனை விஷயங்களையும் உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு சர்வதேச நாடுகளுக்கு இருக்கிறது அப்படின்னுட்டு ஒரு கால் ஃபார் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதாக அவங்க பார்க்கும் பொழுது வி இதே போல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மற்ற எம்பிக்கள், அதில் ஒரு மூன்று நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் கூட இதை தாண்டி மற்ற எம்பிக்கள் எல்லாம் எங்களோட இணையணும், இணைஞ்சு by integrating to rethink their trade deals with India. அடிமடியில் கை வைக்கிறதுனா அதுதான். எந்த ஒரு நாடும் அவர்களுடைய பொருளாதாரம் சார்ந்து வர்த்தக உறவுகளை உலகம் முழுக்க எல்லாரோடையும் வச்சுட்டு இருப்பாங்க. சில நாடுகள், அண்டை நாடுகள், இப்போ சைனாவோட நம்ம பகை அப்படிங்கிற மாதிரி பிஜேபி பல நேரங்களில் வெளிப்படையாக மோடி அந்த சைனாங்கிற பேர்லாம் உச்சரிக்க மாட்டார். அவருக்கு அந்த லெவலுக்கு அவங்க ஒரு ஒரு அவங்கள ஒரு டஃப்பான காம்படிட்டராக பார்க்கல. இப்போ இங்கே நம்மகிட்ட எடப்பாடிகிட்ட கேட்டால் சொல்வார் இல்லையா, நாங்கள் எதுக்கு பாஜகவை சொல்லணும், அவங்க இங்கே ஒரு ஆளே கிடையாதுங்க. அந்த மாதிரி மோடி வந்து அவங்க ஒரு ஆளே இல்லைன்னு சைனாவை நினைக்கிறாரு போல. பட்டு பாகிஸ்தான்னா அவருக்கு அவ்வளோ ஆவேசம் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாகிஸ்தான் வந்து சைனாவோட பெரிய த்ரெட்டு போல இருக்குது அப்படின்னு மோடிஜி நினைக்கிறாரு அப்படிங்கிறது. இப்போ அப்படியெல்லாம் இங்கே ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது, ஆனால் சைனா நமக்கு நேரடியாக பகை இல்லைனாலும் நம்மளோட முரண்கள் ராஜதந்திர ரீதியிலாக இருந்தாலும் கூட சைனாவோட நம்ம வர்த்தகத்தை நிறுத்தலை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படி ட்ரேட் எல்லார்ட்டையும் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த உறவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கு யோசிக்க வேண்டும், அதற்கான சிந்தனைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு அழைக்கிறார்கள். By integrating human rights stipulation to prevent economic interactions from facilitating or condoning discrimination or human right infringement. ஏனென்றால் சும்மா அடிப்படையில் இப்படி நடக்குது அதனால் கண்டிங்கன்னு அவங்க கேட்கல. நீங்கள் ஒரு இடத்துல ஒரு இனக்குழுவின் மீது அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு சிறுபான்மை சமூகத்தின் மீது பெரும்பான்மை ஆதிக்கம் என்பது தொடர்ந்து செலுத்தப்படும் பொழுது ஏதோ ஒரு பாயிண்ட்ல இவங்க வந்து அதுக்கு ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த ரெசிஸ்டன்ஸ் என்பது எந்த விதத்தில் திரும்ப ரெபியூட்டலாக மாறும்னு நமக்கு தெரியாது. பதிலளிக்கக்கூடிய சூழல் அது மோசமான விஷயங்களை விளைவுகளை தரக்கூடிய போராட்டங்களாக வெடிக்கும் பொழுது ரெண்டு தரப்பிலும் அது மிகப்பெரிய விஷயமாக மாறும் பொழுது அந்த இடத்தில் வியாபாரம் நடப்பதற்கான சூழலே நிலவாது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு அவங்க வராங்க. உதாரணத்துக்கு இலங்கையில் போர் என்பது உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் என்ன பிஸ்னஸ் நடந்திருக்க முடியும்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? எந்த சர்வதேச பெருநிறுவனங்கள் போய் இலங்கையில் அன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்க, எந்த நாடுகளுடைய தொடர்பு அப்படிங்கிறது. இப்போ ஒருவேளை இலங்கை அதுக்கு முன்னாடி பல பேர்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கலாம், நாங்கள் இதை உங்களுக்கு இம்போர்ட் பண்ணுறோம், எங்களை எக்ஸ்போர்ட் நீங்கள் கொடுங்க அப்படின்னு. அங்கே இருக்கக்கூடிய சிங்கள அரசு அதை கொண்டு போய் பணத்தெல்லாம் போருக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு போச்சு. இப்போ இன்னைக்கு நீங்கள் உக்ரைன் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஈரானு, அதே போல் இஸ்ரேலு, அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்தாலும் கூட இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே போகிறது, ரஷ்யா உட்பட கொண்டு போய் அவங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்போ தொழில் நடத்துறதுக்கே வழி இல்லாமல் போயிடும். எந்த ஒப்பந்தத்துக்குள்ளேயும் ஒரு இடத்தில் நிலவக்கூடிய மனித உரிமைக்கு எதிரான குற்றம் என்பதும் சிறுபான்மையினருக்கு எதிரான குற்றத்தை பெரும்பான்மை சமூகம் செய்வதை நீங்கள் வேடிக்கை பார்க்கும் பொழுது அந்த இடம் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக மாற இல்லாமல் மாற்றம் அடைகிற பொழுது சமமாக ஒரு பிஸ்னஸ் என்பது நடப்பதற்கான சூழல் இல்லாமல் போகும். அடிப்படையில் உங்களால் எந்த தொழிலும் எந்த வர்த்தகமும் செய்ய முடியாமல் போயிடும். எனவே அங்கே பாதுகாப்பை உறுதி செய்ய சொல்லி சமத்துவம் உருவாகிற பட்சத்தில் தான் உங்களுக்கு பிஸ்னஸே பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்த ரொம்ப லாஜிக்கலாக அவர்கள் டச் பண்ணுறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றவர்களை எல்லாம் ஒழுங்காக தே இது சட்ட ரீதியிலாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறவர்கள் சட்ட ரீதியிலாக அவங்களுக்கு வழக்கை நடத்தி முடிக்கணும். வழக்கை நடத்தி முடித்து என்ன சட்டப்படி என்ன தீர்ப்போ அதை வழங்கணும். ரிலீஸ் பண்ணுங்கலாம் அவங்க சொல்லலை. யூஏபிஏ என்கிற ஒரு சட்டம் அதை பயன்படுத்தி இன்னைக்கு வருஷ கணக்கில் ட்ரையலுக்கே வராமல் கோர்ட்டில் வழக்கு என்னைக்கு விசாரணைக்கு வரும்னா யாருக்கும் தெரியாது. பல வருஷமாக பெயில் போட்டு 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 உமர் காலிதிலிருந்து அத்தனை பேருக்கும் சஞ்சீவ் பட் அவர்கள் அவரெல்லாம் அவ்வளோ பெரிய ஐ ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் குஜராத்தினுடைய அந்த படுகொலைகள் அது சார்ந்த விஷயங்கள்ல அவர் வந்து மோடியோடைய இதுக்கு எதிராக அவர் பேசினார் என்பதற்காக இன்றைக்கு சிறைக்குள் இருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டுல இருந்து அத்தனை விஷயமும் இருக்கிறது. இவர்களின் மீது இந்தியாவில் என்ன சட்ட விதிமுறைகளோ அதன்படி விசாரணை நடத்தப்பட்டு உரிய முறையில் அவர்களுக்கான விஷயங்களை உறுதி செய்ய வேண்டும். அவங்களுடைய ரைட்ஸ், நீங்கள் நீங்கள் மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷமா விசாரணை நடத்தாமல் உள்ள வச்சிருப்பது என்பதே மனித உரிமை மீறல் தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க. ரிலீஸ் பண்ணாங்கலாம் அவங்க சொல்லலை. அதே போல் யூஎன் ஐக்கிய நாடுகள் சபை உடனடியாக இதில் தலையிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் ஃபைனல் டச்சாக இருக்கிறது. இந்தியாவில் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள், போராட்டங்கள் போராட்டங்கள் என்பதை விட குறிவைத்து தாக்கப்படுவதற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் மன்றம் உடனடியாக தலையிட்டு இதில் அவர்கள் ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணணும், தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பேசியிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா to implement system for ongoing human right monitoring report the nation. இதை தாண்டி சரியாக இது அமல்படுத்தப்படுகிறதா, இதுக்கு ஒரு தீர்வு, அந்த தீர்வு முறைகளை தாண்டி மக்கள் அவர்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறார்களா என்பதை கண்காணிப்பதற்கான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் ஒருங்கிணைந்து சர்வதேச லெவலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய உரிமை, மனித உரிமை என்பதற்காக ஒருங்கிணைய வேண்டும் என்று அந்த கடிதம் முடிகிறது. சிக்னேட்டரிஸ்னு பார்க்கும் பொழுது யூகேலேருந்து நான்கு எம்பிக்கள், இங்கிலாந்துலேருந்து Jeremy Corbyn, Nadia Whittome, Apsana Begum, Claudia Webbe அப்படிங்கிற நாலு பேர். ஆஸ்திரேலியாவிலேருந்து பார்க்கும்போது மூணு பேர் சைன் பண்ணியிருக்கிறாங்க, David Shoebridge, Janet Rice, Andrewwilkie அப்படிங்கிற மூன்று பேர். அதே போல் நியூசிலாந்தில் நம்ம பார்க்கும்போது டீனோ டுயோனோ, லாரன்ஸ் ஜூனன் அப்படின்னக்கூடியவர்கள் சைன் செய்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து இதோட நிற்காது. ஏன்னா கடந்த முறை நமக்கு யூஎஸ்ல நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட காரி புஷ் அவர்கள் உட்பட பலரும் அதில் சைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு எட்டு அல்லது பத்து பேர் வரைக்கும் கூட அது போச்சு. செனட்டர்ஸ் வந்து மோடியினுடைய வருகையை அவர் வந்து உரையாற்றுவதை எதிர்த்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு போட்டாங்க. அங்கே மக்களே பதாகைகள் ஏந்தினார்கள். அவர் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா கிடையாது, crime minister of India, he's not P M O அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து குறிப்பிட்ட பதாகைகள் இருந்தது, அந்த டிஜிட்டல் பேனர்ஸ் அடிச்சது, அந்த பேனர்ஸை உலகம் ஊர் முழுக்க கொண்டு போய் சர்க்குலேஷனில் விட்டது, இப்படியெல்லாம் பல விதமான எதிர்ப்புகள் கிளம்புறதை பார்க்குறோம். ஆனால் மோடி இன்றைக்கு பேசியிருப்பது என்பது சர்வதேச பேசுபொருளாக மாறியிருப்பது என்பது பாஜகவுக்கு நிச்சயமாக பெருமை கிடையாது. இது இந்தியாவுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம். இந்த அவமானம் இதை மீண்டும் நாம் எல்லோரும் மௌனமாக கடந்து போகும் பட்சத்தில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கக்கூடிய பட்சத்தில் இது இதோடு நிற்காது. ஏன்னா பாஜகவினுடைய சித்தாந்தம் அல்லது இந்த மாதிரியான நிலைகளில் பயணிக்கிறவர்களுக்கு எதிர்க்க ஒரு எதிரி இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அவங்க அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்தை வெறியேற்றி கொண்டே இருக்க முடியும். இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு வந்தால் நாளை கிறித்தவர்களுக்கு வருவார்கள், சீக்கியர்களுக்கு போவார்கள், பிறகு ஜெயினஸ்க்கு போகலாம். அதை தாண்டி அடுத்து வந்தாங்கன்னா ஹிந்துக்கள் அப்படின்ற அந்த பெரிய கேட்டகரியில் ட்ரைபல்ஸில் தொடங்கும். இது பட்டியலின மக்களுக்காக ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு வரும், பிறகு ஓபிசிஸ் வரை அது வந்து நிற்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இது அச்சப்படுத்துவதல்ல, இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மதவெறியை அவர்கள் நினைத்தாலும் நிறுத்த முடியாது. ஏன்னா அவர்கள் அந்த வினையை தொடங்கி வைத்து விட்டார்கள் என்கிற இடம் இருக்கிறது. சர்வதேச அரங்கில் இந்த நாட்டை தலைகுனிய வைத்திருக்கிறார். பத்து ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆட்சி செய்த நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள். எந்த வகையிலும் மனித உரிமை மீறல்களை நாம் அனுமதிக்க முடியாது. நம்முடைய பலத்தை ஜனநாயக ரீதியிலாக நம்மளுடைய பதிலை கொடுக்கக்கூடியது என்பது வாக்கு அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டில் முடிச்சிட்டோம், பட் மற்றவர்களுக்கு இது தொடர்பான உரையாடலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் அடிப்படையான ஜஸ்ட். அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகிறது, சர்வதேச சமூகம் இப்படி பேசியிருப்பது, எப்படி நம்ம வெளியுறவுத்துறை நேரம் கொந்தளிச்சு அடுத்து ஏதாவது அறிக்கை ரெடி பண்ணிடுவாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் கச்சத்தீவு விவகாரத்துக்கெல்லாம் பிஜேபி ஆஃபீஸில் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. மேபி அவர் இன்னும் கூட ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ரிபோட்டல் கொடுக்கலாம். அதனுடைய அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.